இவர்கிட்ட தான் கொடுத்தேன், இவர் என்ன செய்தார்னே தெரியாது. ஆனால் அவர் நிறைய கோடி கோடியாக சம்பாதிச்சு வச்சிருக்காரு, அது வேற இருக்கு. என் பேரில் ஒன்று கூட இல்லை சாமி, இவ்வளோ சம்பளம் வாங்கியும் இவ்வளோ வருஷம் நான் உழைச்சும் என் பேரில் எதுவுமே இல்லை சாமின்னு சொன்னாங்க. கவலைப்படாதீங்கம்மா, பகவானை நம்பிட்டீங்கல்ல, கவலையப்படாதீங்க, சீக்கிரமாக உங்களுக்கு ஒரு பெரிய அசட் தருவாருன்னு. நீங்கள் நம்பவே மாட்டீங்க, 3 மாதம் கோயம்புத்தூரில் ஒரு அப்பார்ட்மெண்ட் வீடு அந்த அம்மா பேரில் வாங்கிட்டாங்க. பகவான் மிகப்பெரிய கருணை மிக்கவர், மிகப்பெரிய கருணை மிக்கவர். ஒரு நாள் என்னுடைய பக்தர் ஒருத்தர் ஒரு 3.5 கோடி ரூபா அவருடைய பார்ட்னர் தூக்கி வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டிட்டார். தரமாட்டேன் உனக்கு ரூபா, அந்த கணக்கு இந்த கணக்குன்னு சொல்லி வச்சு பூட்டிட்டார். அவர் அழுறார், ஃபோனில் என்கிட்ட அழுதுட்டார், சாமி இப்படி வச்சு பூட்டிட்டான், 3.5 கோடி ரூபா இப்படி பண்ணிட்டான், எனக்கு என்ன பண்ணனே தெரியல. நிறைய பேர் வந்து பேசி பார்த்துட்டாங்க, நடக்கவே மாட்டேங்க சாமி. பகவான் பார்த்துக்குவாரு, கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்னேன். அவருக்கு நம்பிக்கை இல்லை, இல்லை சாமி அவன் தரமாட்டான் சாமி அப்படின்னு, நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு கேட்கல, ரொம்ப அழுதார். நான் காலையில் ரின்சி கூட வாக்கிங் போயிட்டு வந்துட்டேன். அப்போ வந்தோடனே ஒரு காஃபி குடிச்சிட்டேன். நான் அப்போ அவர்கிட்ட சொன்னேன், கவலைப்படாதீங்க, இன்னைக்கு சாயங்காலம் 6:30 மணிக்கு காணிமடத்தில் ஒரு பூஜை உண்டு. அந்த 6:30 மணி வரை நான் வந்து உண்ணா நோன்பு உபவாசம் இருக்கிறேன், இருந்து நான் பகவான்கிட்ட உங்களுக்காக வேண்டுறேன். 12 மணி நேரம் உங்களுக்காக உண்ணா நோன்பு இருந்து நான் உபவாசம் இருக்கிறேன், உங்கள் பிரச்சனைகள் மாறும் அப்படின்னு. நீங்கள் சாயங்காலம் 5 மணிக்கு Kanimadam வாங்க, 6:30 மணிக்கு பூஜை இருக்குது, காணிமடத்தில் பூஜையை முடிச்சுட்டு தான் நான் சாப்பிடுவேன், நீங்கள் வாங்கன்னு. நான் உபவாசம் இருக்கிறேன். எங்கள் வீட்டில் அதில் ஒரு ஷீட் போட்டிருப்பேன், அதிலேயே உட்காந்துருக்கேன். பகவானுடைய நாமத்தை தான் சொல்லுவேன், வேறு எனக்கு என்ன தெரியும்? வேறு எனக்கு மந்திரம் தெரியுமா, மாயாஞ்சாலம் தெரியுமா? ஒன்றும் தெரியாது. யோகி ராம் சுரத்குமாருங்கிற ஒரு மாபெரும் கலியுகத்தின் தெய்வம், இந்த மந்திரம் போதும், இந்த நாமம் போதும்னு சொல்லிட்டு போயிருக்கார். அவரை நான் நம்புறேன், அவருடைய வாக்கை நான் நம்புறேன், அவருடைய நாமத்தை நான் நம்புறேன். இந்த நாமத்தையே சொல்லி 12 மணி நேரம் உட்காந்துறதுன்னு முடிவு பண்ணிட்டேன். அந்த ஆள் 10:30 மணிக்கு போல் எனக்கு ஃபோன் பண்ணார். சாமின்னார். யோ கொன்னே விடுவோம் உன்னை, நான் உனக்கு வேண்டி இங்கே உபவாசம் உட்காந்துட்டு நீ இங்கே வரேன் வரேன்னு தொல்லை பண்ணக்கூடாது. சாயங்காலம் வந்து நீ வந்து உட்காந்து நான் ஓண்டெல்லாம் பேசிகிட்டு இருக்கணும், இங்கே வரக்கூடாது, சாயங்காலம் வந்தால் போதும்ட்டு. உபவாசம் உட்காந்துருக்கேன், பகவானுடைய நாமத்தையே நான் சொல்லிட்டு இருக்கிறேன். சாயங்காலம் 4:30 மணிக்கு திருப்பியும் கூப்பிட்டாரு, சாமின்னாரு. என்னையான்னு? நான் இங்கே தான் இருக்கேன் சாமி. அவருக்கு ரொம்ப வெளியூர். நான் இங்கே தான் இருக்கேன் சாமி. எங்கேயா இருக்கிறேன்? கன்னியாகுமரி ரோட்லேயே நின்றுட்டு இருக்கேன் சாமி. இங்கே ஏதோ காலிலே வந்துட்டேன் 10 மணிக்கு. எனக்கு பாவமாக இருந்தது. 4:30 மணி இங்கேருந்து கிளம்பி காணிமடத்துக்கு போனேன். 6:30 மணிக்கு சுவாமி இருந்தார், பூஜை நடந்தது. சுவாமியும் ப்ளஸ் பண்ணாங்க. நான் சொன்னேன், பிரபஞ்ச பரோபகாரி பகவான் யோகிராம் சுரத்குமார் மனசு வச்சா ஒரு ராத்திரிக்குள்ள உன்னுடைய அத்தனை பிரச்சனையை அப்படியே புரட்டி போட்டுருவார் பாருன்னு. சத்தியமா அந்த பக்தர் நம்பலை. இல்லை சுவாமி, நீங்க எனக்கு ஏதோ ஆறுதலுக்கு சொல்றீங்க, அது எப்படி சாமி நடக்கும் அப்படின்னா. சுவாமி ஆசீர்வாதம் பண்ணி எல்லாம் நல்லபடியாக நடக்கும், போயிட்டு வாங்கன்னார். அடுத்த நாள் காலையில் எனக்கு ஃபோன் பண்ணி, சுவாமி ஒரு வாரமாக தூங்கலை, ஆனால் நேற்று நல்லா தூங்குனேன், நீங்கள் எவ்வளோ தூரம் ப்ளஸ் பண்ணால் நல்லா தூங்குனேன் அப்படின்னார். கவலையே படாதையா, பகவான் மேலே நம்பிக்கை வச்சுட்டேன்னா அதுக்கப்புறம் அந்த ஆசிலேஷனே இருக்கக்கூடாது. பகவான்கிட்ட நம்ம பாரத்தை இறக்கி வச்சாச்சு, அவர் பார்த்துக்குவாருங்கிற நம்பிக்கையில் இருக்கணும் அப்படின்னு. சாயங்காலமாக ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, சாமி மிகப்பெரிய மிராக்கிள், நீங்கள் சொன்ன மாதிரி சுச்சுவேஷன் அப்படியே மாறி போயிட்டு அப்படின்னார்.
அதுதான் அவர் நடக்காதுன்னு சொன்னார். நடக்காது சாமி, நீங்க சும்மா சொல்றீங்க அப்படின்னாரு. நடக்காதது நடத்தி காட்டுறதான் பகவான் யோகி ராம்சுரத்குமார். நான் இதை எதுக்காக சொல்றேன்னா, இது வீடா நீங்க நினைக்காதீங்க, இது ஒரு வீட்டுக்குள்ள போறோம்னு நினைக்காதீங்க. கேட்டை திறங்க, இங்க ஒன்றும் உங்களுக்கு யாரும் உங்களை புலியோ கடுவாயோ சிங்கமோ ஒன்றும் இங்கே இல்லை. வாங்க, ஒரு 10 நிமிஷம் இதில் சேரெல்லாம் போட்டிருப்போம், உட்காருங்க. பகவானுடைய நாமத்தை மனப்பூர்வமாக சொல்லுங்க, சும்மா வெளி வாயில சொல்லக்கூடாது. நாங்கள் ஒரு இடத்துக்கு ட்ராவல் பண்ணோம். ஃப்ளைட்டில் எங்கள் கூட எங்களுடைய ஒரு ஃப்ரெண்டு, ஒரு லேடி டாக்டர் வந்தாங்க. அவங்க, சார் அது இந்த நாமத்தை 108 தடவை சொல்லணுமா? நாங்கள் வந்து அதை எங்கள் குரூப்பில், வாட்ஸ்அப் குரூப்பில் 8 செகண்டில் அதை டக்குன்னு சொல்கிற மாதிரி ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கோம். 8 நிமிஷத்தில் ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கோம். அதை நாங்கள் வந்து கிச்சனில் வேலை செய்கிறப்போ அதை போட்டு விட்டுட்டு நாங்கள் வேலை செய்வோம். அது 8 நிமிஷத்தில் நம்ம கடமையை முடிச்சிடலாம்ல. கடமையை முடிக்கிறதா நாம சொல்கிறது? 8 நிமிஷத்தில் அந்த நாமத்தை அப்படின்னு சொல்லி அவருக்கு என்ன ஆக போகுது? நாமம் சொல்ற ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுடைய நினைவும் உங்களுடைய நெஞ்சும் அங்கே இருக்கணும். யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா இன்னைக்கு சொல்றீங்கன்னா நீங்க இங்க உணரணும், அதை இங்க மணி அடிக்கணும். அது இருந்தா மட்டும்தான் அந்த உங்களுடைய ஜபம் பலிக்கும், உங்களுடைய பிரார்த்தனை பலிக்கும். இதுல உட்கார்ந்து ஒரு 10 நிமிஷம் நீங்க ஒரு 108 தடவையோ உங்களால் முடிஞ்ச அளவுக்கோ யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா, என் கணவன் எப்படி இருக்கிறான், ஒரே கடன் பிரச்சனையா இருக்கு, குடிகாரனா இருக்கிறான், இல்லைன்னா பொம்பளை பொறுக்கியா இருக்கிறான், என் புள்ள படிக்க மாட்டேங்குது, இல்லை காலேஜுக்கு ஃபீஸ் கட்ட முடியல, என் பையன் ஊதாரியா தெரிகிறான், இல்லைன்னா அவனுக்கு பிரச்சனையா இருக்கு, வீட்டுல இந்த பிரச்சனையா இருக்கு, அந்த பிரச்சனையா இருக்கு, எந்த பிரச்சனைகளா இருந்தாலும், வேலை பார்க்குற இடத்துல எந்த பிரச்சனைகளா இருந்தாலும் பகவான் பாதத்துல அதை இறக்கி வச்சுட்டு நீங்க வீட்டுக்கு போங்க. உங்க பின்னாடியே நல்ல செய்தி வருமா இல்லையான்னு என்கிட்ட அப்புறம் சொல்லுங்க. இது சத்தியம், நான் நிறைய உணர்ந்திருக்கேன். என் 2 பிள்ளைகளும் வெளியூர்ல தான் இருக்கு. நான் தேடுவாரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அவளும் பேசுறதில்லை, நானும் பேசுறதில்லை. அதுக்கு நிம்மதியா சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கு. யார் பார்க்குறா? பகவான் தான் பார்த்துக்கிறார். சுவாமிஜி பொன்காமராஜ் சுவாமிஜி சொன்ன மாதிரி நான் பகவானே முழு நேரம் கதின்னு இந்த பாதத்திலே விழுந்து கிடக்கிறேன். தொழிலையும் பார்க்கறது இல்லை, ஒன்னையும் பார்க்கறது இல்லை. பிள்ளைகளும் அவர் தான் பார்த்துக்குவாரு, வேற யார் பார்த்துக்குவா? தைரியமா இருக்கிறேன். சமீபத்துல கூட சென்னைக்கு போனேன், இந்த டாக்டரேட் அவார்டு வாங்குறதுக்காக சென்னைக்கு போனேன். என் மகளை போய் நான் எட்டியே பார்க்கல. எல்லாம் வாங்கிட்டு ஃப்ளைட் ஏறி வரேன், ஃபோன் பண்ணுறப்பா சென்னைக்கு வந்திருக்கீங்களாமே, உங்களை பார்க்க வரலான்னு இருக்கேன், எந்த ஹோட்டலில் தங்கியிருக்கீங்க அப்படின்னா. என் மக வீடு கடல் மாதிரி அங்கே சும்மா தான் கிடக்கு, அங்கே போகிறதில்ல. ரெண்டு கூட சொன்னா அங்கே போய் தங்குங்களேன்னா, ஏதுக்கு வேண்டாம், ஹோட்டல்லே தங்கிறேன் அப்படின்னு. மக்களே, நான் ரெசிடென்சி டவர்லாம் தங்கியிருந்தேன் டி நகரில், அப்போ கிளம்பியாச்சு அப்படின்னு. அவ்வளோதான் நமக்குள்ள வரும். பிள்ளைய பகவான் பார்த்துக்குவார். அவளுக்கு கல்யாணமா பகவான் பார்த்துக்குவார், குழந்தையா பகவான் பார்த்துக்குவார், வேலையா பகவான் பார்த்துக்குவார், இல்லை ஃபாரின்ல இருக்க பையனே பகவான் பார்த்துக்குவார், இல்லை எஸ்ஆர்எம்ல படிக்கிற பையனே பகவான் பார்த்துக்குவார். நம்ம ஏன் கவலைப்படணும்? நீங்க பகவான்கிட்டையும் சொல்லிக்கிட்டு நீங்களும் கவலைப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் பகவான் என்ன செய்வார்? சரி நீயே கவலைப்பட்டுக்கோ, நீயே பார்த்துக்கோன்னு விட்டுருவார். ஒரு விஷயத்தை பகவான் பாதத்துல இறக்கி வச்சுட்டோம்னா அப்புறம் நீங்க அதை பத்தி கவலைப்படக்கூடாது. எப்பவுமே யாருக்குமே நீங்க ஒரு சாபம் போடக்கூடாது, யாரையுமே தண்டிக்க நினைக்கக்கூடாது, யாரையுமே நீங்க துன்புறுத்த நினைக்கக்கூடாது. நீங்க நினைச்சீங்கன்னா அப்புறம் அவர் சும்மா இருப்பார். என்ன ஏசிட்டான் சுவாமி, நான் அவனை ஒரு அடி அடிக்க போறேன், நீங்க தண்டனை கொடுக்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா பகவானை இப்ப நீயே கொடுத்துக்கொண்டு அவர் பேசாம இருப்பார்.
எந்த நம்ம பிள்ளைகளுக்கு பிரச்சனையா, குடும்பத்தில் பிரச்சனையா, பணத்தில் பிரச்சனையா, சொத்து பிரச்சனையா, பகவானை நினைச்சு உருகுங்க. பகவானை நினைச்சு ஒரு நாள் உபவாசம் இருங்க. 12 மணி நேரம், காலையில் 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் தண்ணி மட்டும் குடிச்சிக்கலாம். ரொம்ப சுகர் நோய்கள் உள்ளவங்க இல்லை பிபி உள்ளவங்க ஒரு இளநி வேணா குடிச்சிக்கலாம். பகவானை நினைச்சி பகவானை உருகி அந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் அப்படியே உருகி நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்களுடைய பிரார்த்தனை உங்களுடைய எல்லாமே வந்து நடக்கும், சத்தியமாக நடக்கும். இதுக்கு நான் உத்தரவாதி, இதுக்கு நான் பொறுப்பு. நடக்கலைன்னா நீங்கள் என்கிட்ட வந்து கேளுங்க, எல்லாம் நடந்திருக்கு. என்னுடைய ராசி எப்படின்னா, பகவான் ஏன் நம்ம வீட்டில் வந்து அப்படி இருக்கிறாருன்னு அவர் எனக்கு தந்திருக்க வரம் எப்படின்னா, நான் எந்த இடத்துக்கு போறேனோ அந்த இடம் தொலங்கும். நான் ரெகுலராக 36 வாரம் ஒரு கோயிலுக்கு போயிட்டு இருந்தேன். ஒரு பழங்காலத்து சிவன் கோயில், 3000 வருஷம் பழமையான ஒரு கோயில், நாயக்கர் மன்னர்கள் கட்டின கோயில். அந்த கோயில் 3000 வருஷம் பழமை, ரொம்ப பாழடைஞ்சு கிடந்தது. ரொம்ப அப்படி யாரும் பெரிய பேணுவார் இல்லாமல் கிடந்தது. நான் பெருமைக்கு சொல்லலை, நடந்த சம்பவங்களை சொல்லேன். நான் ரெகுலராக போக ஆரம்பித்த பிறகு ஒரு 4-5 வாரத்திலே அரசாங்கம் இந்த கோயிலை திருப்பணி பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த கோயில் புதுப்பிச்சிட்டாங்க. அப்படியே புதுப்பிச்சிட்டாங்க அந்த கோயிலை. சும்மா இருந்த என்ன ரின்சி வந்து வாக்கிங் போவோன்னு சொல்லி ஹிந்து காலேஜ் கூட்டிகிட்டு போனாங்க. இந்த ஹிந்து காலேஜ் ரொம்ப அப்படியே பழைய கட்டடம் போல் அப்படியே இருந்தது. நான் அங்கே போய் நடக்க ஆரம்பித்த பிறகு நான் நடக்கிற இடம்லாம் பாதையை விரித்து இப்போ சிமெண்ட் போட்டு புதுசாக்கி கட்டடங்களுக்கு எல்லாம் பெயிண்டிங் அடித்து ஹிந்து காலேஜே இப்போ புதுசாக ஜொலிக்குது. சத்தியம். அந்த அம்மாவுக்கு நான் சொன்ன மாதிரி அவங்க வீட்டுக்கு போனப்போ நான் சொன்ன மாதிரி அவங்க புது வீடு வாங்கிட்டாங்க. எனக்கு ராசி, சுவாமியே சொல்லுவார், உங்கள் கைராசி எனக்கு நீங்கள் என்ன ஒரு கை நீட காணிக்க கொடுத்தீங்க, அன்னைக்கு சாயங்காலம் 50,000 ரூபா சிங்கப்பூர்லேருந்து ஒரு பக்தர் போட்டு விட்டாரும்பார். அது என்னுடைய ராசி. அதனாலே நான் இப்போ யார் வீட்டுக்கும் போகிறதில்லை, எங்கேயும் அனாவசியமாக போகிறதில்லை, எந்த நிகழ்ச்சிகளுக்கும் போகிறதில்லை. யாராவது சுவாமிங்கிற அடிப்படையில் விரும்பி கூப்பிட்டா மட்டும் பகவானோட நான் போகிறது, அவ்வளோதான். அப்போ என்னுடைய நேர பலன் என்னோட இப்படி இருக்கிறதுனால பகவான் நம்ம கூடவே இருக்கிறார். ஏங்க சுவாமி கூட இருந்தால் என் கூட இருப்பார், என் கூட இருந்தால் உங்கள் கூட இருப்பார். சுவாமி கூடவே இருந்தவர், பகவான் கூடவே இருந்தவர் பொன் காமராஜ் சுவாமி. அதுக்கு அடுத்தது அவர் நம்ம செல்வகுமார். செல்வகுமார்லாம் பகவான் வந்து கைப்பட 100 ரூபா கொடுத்தார் அவருக்கு. அந்த 100 ரூபாய் இன்னும் பத்திரமா வச்சிருக்கார். அதனால நான் என்ன சொல்லுவேன்னா, சில நேரம் அவரையும் சாமின்னு தான் கூப்பிடுவேன். ஏன்னா பகவானை நான் பார்க்கல. 2001 சுவாமி மறைஞ்சிட்டாங்க. பகவான் இருக்கிற வரைக்கும் நான் பார்க்கல. 2006 தான் நான் அந்த ஆசிரமத்துக்கே போகிறேன். ஆனால் இவங்கெல்லாம் புண்ணிய ஆத்மா, சுவாமி ஒரு புண்ணிய ஆத்மா. எனக்கு நான் பல கோயில்களுக்கு போயிருக்கேன், பல ஆசிரமங்களுக்கு போயிருக்கேன். காணிமடத்தில் எனக்கு என்ன அற்புதம் நடந்ததுன்னா, நான் காணிமடத்துக்கு போகிறேன், டிசம்பர் 6ஆம் தேதி போகிறேன். இங்கே சுவாமி இல்லை, மத்தியானம் ஒரு 2:30 3:30 மணி இருக்கும். கோயிலும் நட அடைச்சிருக்கு. அங்கே ஒரு தியான மண்டபம் இருக்குது. அதில் போயிட்டு அன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். தியான மண்டபத்தை கும்பிட்டுட்டு கிளம்பிடலாம், வீட்டுக்கு போயிடலான்ட்டு நான் அப்படி வெளியே வரேன். சுவாமி வீட்டில் இருந்து வரார். இப்போ நான் இவர் ஒரு 35 வருஷத்துக்கு மேலே இவரை நான் பார்த்துட்டே இருக்கனால சுவாமி வரார் அப்படின்னு நின்னேன். சுவாமி வந்தார். அன்னைக்கு என்ன அதிசயம்னு கேட்டிங்கன்னா, சுவாமியை கும்பிட்டோம், இருந்தோம். அன்னைக்கு ராத்திரி 9 மணி வரைக்கும் சுவாமி என்னை விட மாட்டார். சுவாமி கையில் கிடக்க பிரைஸ்லெட்டை கலத்தி எனக்கு போடுவார். கழுத்தை இப்போ கொஞ்சம் முன்னாடி சொன்னார், என்னை மயக்கிட்டார் இவர் அப்படின்னு. ஆக்சுவலாக நான் மயக்கல, பகவான் அவரை மயக்கிட்டார். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா முதல் சந்திப்பிலே கையில் கிடந்த பிரைஸ்லெட்டை கலத்தி போடுவார், கழுத்தில் கிடந்த மாலையை கலத்தி போடுவார்.